நாம் இன்றைய பதிவில் சிவபுராணத்தின் எட்டாவது வரியான புறத்தார்க்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க என்பதன் உட்பொருளை பார்ப்போம். புறத்தார் என்ற சொல் இவ்வரியில் இறைவனை நினையாதார், உணராதார் என பொருள்படுகிறது. சேயோன் என்பது எட்டாதவன், அண்மையில் அல்லாதவன் என்றுரைக்கிறது. ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க என்ற முந்தைய சிவபுராண வரியில் மணிவாசகர் நம் ஈசன் ஆகமங்களின் வடிவாய் நின்று அவ்வாகமங்களை தொட்டு உணர்ந்து படிப்பவர்களின் அண்மையில் அருகாமையில் வந்து அருள் பாலிப்பவர் என்று உரைத்திருப்பார். இங்கே புறத்தார்க்கு சேயோன் எனத் தொடங்கும் வரியில் தாம் அண்மையில் இருந்தும் அதை உணராத அன்பர்களுக்கு ஈசன் சேய்மையில் இருப்பது போன்ற ஓர் உணர்வு தோன்றும். சேய்மை என்ற சொல் அண்மை என்ற சொல்லுக்கான நேரெதிர் சொல். அஃதாவது எட்டாத தூரத்தில். நம் ஈசன் வேண்டுவோர் வேண்டாதோர் என்ற பாகுபாடின்றி அனைவருக்கும் அம்மையப்பராயிருந்து அருள்பாலிக்கக்கூடியவர். இருப்பினும் தம் ஜீவனுக்குள் சிவத்தை உணராதவர்களுக்கு ஈசன் சேயோனாக எட்ட முடியாதவராக இருப்பது போன்ற ஒரு உணர்வு தோன்றும். அவ்வளவேதான். வேண்டுதல் வேண்டாமையில்லாத நம் ஈசனின் மலர் போன்ற பாதங்கள் வெல்லட்டும் என்பதே சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க என்றொலிக்கிறது. நன்றி.